அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி விழாவில் கடைசி மூன்று நாட்கள் ஞானத்தை வணங்கும் சரஸ்வதி அம்மனுக்காக கொண்டாடப்படுகிறது. சரஸ்வதி அம்பிகையை வேண்டி ஞானமும் அறிவும் கல்வியும் புகழும் பெறுவோம். வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் ராணி, வேணி சுகபாணி வேந்தனை துரும்பென்பாய் நீ. வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் ராணி, வேணி சுகபாணி வேந்தனை துரும்பென்பாய் நீ. தாமரை அமர்ந்து யாழினை சுமந்தவள் நாமகள் வாணியை பணிவோம். நாற்கரம் திருமுகம் கண்டாலே ஞானமும் செல்வமும் பெறுவோம். தாமரை அமர்ந்து யாழினை சுமந்தவள் நாமகள் வாணியை பணிவோம். நாற்கரம் திருமுகம் கண்டாலே ஞானமும் செல்வமும் பெறுவோம். அவள் பாதங்கள் தினமும் தொழுவோம். கலை மாமகள் நோக்கினில் விழுவோம். வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் ராணி, வேணி சுகபாணி வேந்தனை துரும்பென்பாய் நீ. சிரசினில் மகுடம் கரத்தினில் வீணை கொண்டவள் பூவில் அமர்ந்தாள். வரத்தினில் வையம் வாழ்ந்திடச் செய்யும் வல்லமை கொண்டவள் அமர்ந்தாள். வித்யாலக்ஷ்மி வருவாய் வெற்றிகள் பல பல தருவாய். வித்யாலக்ஷ்மி வருவாய் வெற்றிகள் பல பல தருவாய். சிரசினில் மகுடம் கரத்தினில் வீணை கொண்டவள் பூவில் அமர்ந்தாள். வரத்தினில் வையம் வாழ்ந்திடச் செய்யும் வல்லமை கொண்டவள் அமர்ந்தாள். காலடி மனையில் சௌந்தரியலகரி ஆடிட அனுகிரகம் தந்தாள். தாளிசை மலரால் தூவியே தொழுதாள். நாவினில் கவியாய் தந்தாள். நாவினில் கவியாய் தந்தாள். பொன்மகளே மனையுள் வந்தாள். வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் ராணி, வேணி சுகபாணி வேந்தனை துரும்பென்பாய் நீ. கலையோடு ஞானம் கல்லாத பேர்க்கும் தருபவள் பெயரே வாணி. விலை ஒன்றிலா வித்தை வழங்கும் வித்தகி அவள் பெயர்தானே வாணி. வித்யாலக்ஷ்மி வருவாய் வெற்றிகள் பல பல தருவாய். வித்யாலக்ஷ்மி வருவாய் வெற்றிகள் பல பல தருவாய். கலையோடு ஞானம் கல்லாத பேர்க்கும் தருபவள் பெயர்தான் வாணி. விலை ஒன்றிலா வித்தை வழங்கும் வித்தகி அவள் பெயர்தான் வாணி. தொலைந்தது அஞ்ஞானம் தூய மெஞ்ஞானம் தூயவள் அருளால் பெறுவோம்.
ஒரு கலங்கரை விளக்காய் காப்பவள் வாணி, கருத்துடன் அவள் பெயர் சொல்வோம், கலைமகள் அவள் புகழ் சொல்வோம், திருவருளால் உலகினை வெல்வோம். தாமரை அமர்ந்து யாழினை சுமந்தவள் நாமகள் வாணியை தொழுவோம். நாற்கரம் திருமுகம் கண்டாலே ஞானமும் செல்வமும் பெறுவோம். அவள் பாதங்கள் தினமும் தொழுவோம், கலை மாமகள் நோக்கினில் விழுவோம். வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் ராணி, வேணி சுகபாணி வேந்தனை துரும்பென் வாய்னி, வரம் பல வழங்கிடும் வாணி, வரம் பல வழங்கிடும் வாணி, வரம் பல வழங்கிடும் வாணி. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் இணைந்து ஆதிசக்தியாய் அரக்கனை அழித்த தினமே இந்த நவராத்திரியும் விஜயதசமியும். இந்த நன்னாளிலே நாமும் அம்பிகையின் அருளை பெற்று அஞ்ஞானம் நீக்கி ஞானத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.